Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanum vlogger. So நம்மளோட umra ட்ரிப்பில் இது வந்து செகண்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி kuwait கிளம்பி kuwait பார்டரை கிராசிங் பண்ணுறதா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ஆக்சுவலாக இது வந்து soudi பார்டர். இந்த soudi பார்டரில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் வந்த பிறகு எங்களை ஒரு அரை மணி நேரம் உட்கார சொன்னாங்க. ஸோ நாங்களும் தொழுகைக்கு டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு தொழுவிட்டு வந்தோம். ஸோ தொழுவிட்டு வந்த பிறகு இங்கே எங்களை ஒரு இடத்துல அழைச்சிட்டு போயிட்டு எங்களோட four finger and then thumbs up இது எல்லாத்தையுமே ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஒரு கேட் பாஸ் பிரிண்ட் அவுட் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கேட் பாஸ் இருந்தால் இதுலேருந்து நம்ம எக்ஸிட் ஆகி நெக்ஸ்ட் அடுத்த ரவுண்ட் போக வேண்டியதான். ஸோ இதுலேருந்து இப்போ நாங்கள் கிளம்பணும் அப்படின்னா இன்ஷால்லா நாளைக்கு மார்னிங், அதாவது ஒன் டே ட்ராவல் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்னிங் இன்ஷால்லா போயிடுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே இங்கேருந்து கண்டினியூ பண்ணி லஞ்ச் முடிக்கவே இல்லை, செம்மையாக பசிக்குது. எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரில, யாருமே எங்கள்கிட்ட சொல்லலை இந்த மாதிரிலாம் இருக்கும்பா அப்படின்ட்டு. தெரியாதனால பயங்கர பசியாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் எங்கேயாச்சும் ஹோட்டல் தான். என்னடா soudi வந்துட்டோமான்னு பார்க்குறீங்களா? கிடையாது, இது செக்கிங். இது ஆக்சுவலாக இந்த இடம் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம பஸ்ஸோட லக்கேஜ் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சோம்னா இதை வந்து இவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துல செக்கிங். அப்புறம் நம்மளையும் செக் பண்ணிட்டு பஸ்ஸை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிட்டு அப்புறமா தான் soudi பார்டர் விட்டு நம்ம தாண்ட போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இது எல்லாரும் எங்க எங்களோட பேக், இதே என்னோட பேக்கு. இந்த பேக் அப்படியே பக்காவா திறந்து வச்சுட்டா அவங்க வந்து செக் பண்ணிப்பாங்களாம். ஸோ இந்த செக்கிங் கேப்பில் இங்கே இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு
இஞ்சி கொத்து இஞ்சி கொத்து இஞ்சி கொத்துன்னு கொண்டு தான் வந்துருக்கீங்க.
ஆகா ஆகா நம்ம ஊர் இஞ்சி கொத்து வந்திருக்கு.
எங்க இஞ்சி கொத்தே காணாம எல்லாம் காலி ஆயிடுச்சு, தூள் தான் கிடக்கு.
சும்மா
கொட்டா இருந்துச்சு, அள்ளிட்டாங்க.
தலைவா அடுத்து போற பத்தியா இந்த இருக்கு.
வேணுங்கிறவங்க எடுத்து சாப்பிடுங்கன்றாங்க.
என்னது?
என்னது? உடச்ச உடனே காணாம போயிட்டு.
ராவுத்தர் பாய்க்கு தான் நன்றி சொல்லணும். இந்த இஞ்சி கொஞ்சம் யாரோட ஊர்ல வந்துச்சா மசாலா நல்லா இருக்கு.
நானா பிரிச்சுட்டீங்களா?
காலியா போயிடுச்சு. ஸோ எங்களோட பஸ் அங்கே கிடக்குது. பஸ்ஸு திங்ஸ் எல்லாத்தையும் அங்கே வச்சுட்டு அந்த ஒரு இடம் தெரியுதா, இது உள்ள பஸ்ஸு போய் பஸ்ஸே ஃபுல்லாக செக் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த செக்கிங் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு இந்த ரூம்குள்ளார தான் வெயிட்டிங் ஹாலாம். வெயிட்டிங் ஹால் கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஒரு டீ குடிக்க ஒரு டீ கடை கிடையாது, ஒரு ஸ்நாக்ஸ் திங்கிறதுக்கு ஒரு கடை இல்லை. ஏதாச்சும் ஒரு கடை, நம்ம ஊர் டோல்கேட்லாம் எவ்வளோ கடை இருக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கடை இருந்துச்சுன்னா கொஞ்சம் சாப்பிடதா இருக்கும். இப்போ நாங்களே எடுத்துக்கொண்ட திங்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிகிட்டே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ உள்ளே போய் வெயிட்டிங் ஹாலில் போயிட்டு வெயிட் பண்ணுவோம்.
அப்படி பணமா காஃபி. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் மேரி பிஸ்கட். வாவ், இது வெயிட்டிங் ஹாலு செம்ம சூப்பராக இருக்குது.
பாத்துக்கோமா.
இது ரெஸ்ட் ரூமு வேற மாதிரி இருக்குது வெயிட்டிங் ஹாலு. இப்போ ஒரு சீட்டை பிடிச்சி நம்ம உட்காந்தோன்னா வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண வேண்டியதான்.
கம்பி என்ன
எத்தனை மணி நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் மேலே ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த பிஸ்கெட்டு தான். ரெண்டு பிஸ்கெட் எப்படி ஒன் ஹவர்? ஆ, நீங்கள் வர வச்சுருக்கீங்களா? ரொம்ப நன்றி.
வரது முடிக்கிறேன் கரெக்டாக.
அப்பா வாயினா இந்தாப்பா எடுத்துக்கப்பா, என் கேமரா கணக்குப்பா.
Thank you so much. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஹாஜி, இது என்ன பிஸ்கெட்டுங்க? இந்த வாரம் இருக்கு, இந்த வாரம் இருக்கு. காலையிலேருந்து இந்த மாதிரி வெறும் பிஸ்கெட்டும் இதுவும் சாப்பிட்டு ஓட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறது? காலையில் ஒம்போதரை மணிக்கு கிளம்புனோம்.
ஆமா
சரி
கிளம்பும் போது இட்லி சாப்பிட்டோம்.
ஆமா,
சரி சரி.
ஏன் உண்மையாதான் சொல்றேன். ஆமா, அதுதான்.
அதான் நான் நல்லா சொல்கிறேன்.
ஆமாங்க,
வர வழியில பிஸ்கெட்டு சாப்பிட்டோம்.
ஆமா ஆமா
இப்போ பிஸ்கெட்டு சாப்பிட்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா உங்க மூஞ்ச தெரியல. ஆமா ஆமா, கேட்ப மட்டும் தான் கேட்ப பண்ணுங்க.
வாய்ஸுக்கு போட்டா போதும்.
இப்ப
மதிய சாப்பாடு எங்க?
ஆமா ஆமா.
ஆமா, ஒண்ணுமே திங்கலையே.
இந்தா இதான் கொப்புசு.
இதெல்லாம் எங்க கலெக்ட் பண்ணீங்க?
அப்படியே போறாங்க வர்றவங்கள்ட்ட தான்
ஸோ இந்த மாதிரி தான் இங்கே சாப்பிட்றவங்கள்ட்ட வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாங்கள் எடுத்ததையும் எடுத்து வந்தது
புடுங்கி திங்கிறோன்னு சொல்லுங்க.
அவங்க கொடுக்குறதெல்லாம் வாங்கி தானே சாப்பிட்றோம். பிடுங்கி அது ஈரம்.
ரெண்டு எடுத்து புடுங்கல.
அது உங்கள்கிட்ட புடுங்குறதுக்கு பேரு புடுங்கல், மற்றவங்கள்ட்ட அந்த மாதிரி புடுங்குறது பேரு வாங்கல்.
அதான் சொன்னேன், அதான் சொன்னேன்.
புடுங்கல நம்ம வாங்கி தான் சாப்பிட்றோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உமரா வரி
சிப்ஸுக்கும் குப்பூசுக்கும் நல்லா இருக்குப்பா டேஸ்ட்.
இப்போ பேசிக்கிறேனே,
அதெல்லாம் இப்போ வேற ஆப்ஷன் இல்லை, நல்லா தான் இருக்கும்.
இல்லம்மா நல்லா இருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி உமரா வரீங்க அப்படின்னா புளி சோறு, கட்டி சோறு, நம்ம ஏதாச்சும் எங்கேயாச்சும் சுற்றுலா
இப்போ வேற ஆப்ஷன் இல்லை, எதுவும் கட்டிட்டு வராங்க. ஏன்னா திங்க விட மாட்டாங்க செக் போஸ்ட்ல.
ஏன்
கட்டிட்டு வரப்ப சீக்கிரம் விட்டுருவானுவோம். கட்டிட்டு வர மாதிரி தான் லேட்டாக்குறானோ.
அது என்னவோ கரெக்டு தான். நம்ம என்னைக்கு கட்டிட்டு வரோமோ அன்னைக்கு நம்மளை அனுப்பி விட்ருவாங்க.
நீங்க எதுவும் எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் டைமுங்க. இதுக்கு முன்னாடி வந்தவங்க, இதுக்கு முன்னாடி வந்தவங்க
அப்புறம் என்னமோ என்னைக்கு வந்திருக்கீங்க?
பாவம் அவரு.
அவன் எதையுமே போட முடியாது ஆக்சுவலா.
இது மாதிரிலாம் போட்டா ரொம்ப உனக்கு வியூஸ் வரும். சும்மா இதை பத்தி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கொடுக்குறாரு இவரு. எங்க இருந்தாலும் நண்பர்களே இதை பண்ணுங்க அதை
ம்
அதை பண்ணனாலதான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சம்பாரிச்சு வச்சிருக்கேன் நான்.
பண்ணுங்க சொன்னாங்க. எல்லாம் இப்ப கமல்ல போய் பார்த்தாலும் தெரியும்.
அது கமெண்ட்ல திட்டுறவன் திட்டிக்கிட்டு தான் இருப்பான் நம்மளை. நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சபூர் செய்யணும் எல்லாத்துக்கும்.
என்ன மணாலே
இப்போ என்ன பேச வந்தேன், எதுக்கு இப்போ எதுக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேங்கிறதே மறந்துட்டேன்.
கண்ணெல்லாம் கட்டுது ஒரு மாதிரியா.
ஏதோ சொல்ல வந்தேனே.
நான் படுங்க போனா போகும்போது எழுப்பி விடுவான்.
நீங்க இந்த மாதிரி umra செய்ய வரீங்க அப்படின்னா சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்து ஸோ இந்த மாதிரி வெயிட்டிங் ஹால் கிடச்சிச்சுன்னா சாப்பிடுங்க.
இல்லாட்டி வரும்போது கூட்டுப்பா, படுங்க அப்படியா பேசாம.
ஸோ எங்களுக்கே பயங்கரமாக வெயிட்டிங் ஹால் தான் வெயிட் பண்ணணும்.
கிடைச்சிச்சுன்னா இல்ல, வெயிட்டிங் ஆள் தான்.
ஏன்னா பஸ் எல்லாம் செக் பண்ணுற டைமுக்கு.
நாலு மணி நேரம் ஆகுமா?
இல்லைங்க, நீங்களே பேசிடுங்க பேசாம, நான் கம்முன்னு உட்காந்துருக்கேன்.
இந்த மாசம்
சுப்பையாவை கூப்பிடு. சுப்பையா சார் இருக்குதா?
என்னையும் பேச விடாம அவ்வளவுதான் சொல்லணும்னு வந்தேன். வர நீங்க சாப்பாடை கட்டி எடுத்து வந்துருங்க, முடிஞ்சு.
நீ தான் தைரியமான ஆளு, இதை சொல்லு.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன், முடிஞ்சு. இதுக்கு மேல இங்கேருந்து எப்ப கிளம்பி எப்ப போய் எப்ப அடுத்து ஹோட்டலுக்கு எப்ப நிப்பாட்டுவாங்க?
பசி வரும்போது
பசிதான் எனக்கு காலையிலேயே வந்துட்டேன்.
உனக்கு வந்து இங்க ப- சைவருக்கு வந்தேன்.
ஒரு வழியா பஸ்ஸு ஸ்கேனிங் முடிஞ்சு, எங்கள் பேகு ஸ்கேனிங் முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சிட்டு ஸோ இது எல்லாத்தையும் இப்போ பஸ்ஸில் ஏற்றிட்டு நாங்கள் சவுதியில இருந்து வெளியே போக போகிறோம்.
ஏற்றி விட்டாங்க. ஏதோ ஒரு அஞ்சாறு சிப்ஸ் பாக்கெட் வச்சிருக்கேன், அதையாவது சாப்பிட்டேன். அதையும் உள்ள
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக செக்கிங்லாம் முடிஞ்சு நாங்கள் இங்கேருந்து சவுதியிலேருந்து, அதாவது soudi பார்டர்ல இருந்து soudi உள்ள போக போகிறோம். ஸோ நான் போயிட்டு சாப்பிடும் போது கண்டினியூ பண்ணுறேன். பயங்கரமாக பசிக்குது. ஃபைனலாக soudi வந்தாச்சு. நாலரை மணி நாலரை மணிக்கு சவுதிக்கு வந்திருக்கோம். சாப்பிட போகிறோம். பசிக்குது பயங்கரமா. எல்லாரையும் ஒன்னா போயிட்டு ஒன்னா சாப்பிட போறோம். என்ன இருக்குதோ சாப்பிட போறோம். இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு
நீங்க டீயே சாப்பிட்டு கிளம்புறோம் கிளம்புறோம் போற வழியில நிப்பாட்டுறேன். இசா மாதிரி
ஆக்சுவலா என்ன ப்ராப்ளம்னா டைம் நிறைய இருக்கு மகரிப் தொழுகை. அதனால இப்ப சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னா மகரிப் தொழுகை வந்து நம்ம போற வழியில அடுத்து எங்கேயாச்சும் மகரிப் இசாவும் சேர்த்து தொழுவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே ஆஹ் நாளைக்கு ஜும்மாக்கெல்லாம் அங்கே போயிடணும், அந்த ஒரு கான்செப்ட் தான் மைண்ட்ல வச்சிருக்கிறோம். வேற எதுவுமே கிடையாது. சும்மா கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு சட்டு புட்டுன்னு ஓடிடணும், அது மட்டும்தான் மெயினா. ஸோ இங்கே பாருங்க, செமையா இருக்கு டேபிள்லாம்.
வேடியில சொல்றீங்களா என்ன சொல்றீங்க?
வா, இங்க பாருங்களேன். ஸோ இதுதான் டேபிள். அங்கே சுற்றி காட்டு டேபிள்லாம் பார்த்தீங்களா, செம சூப்பராக இருக்குல்ல, தின்ன மாதிரி. என்னெல்லாம் இங்கே சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோம். எப்படி அப்படின்னா ஹாஃப் சிக்கன் வச்சு ரைஸு முப்பது ரியாலு, ஃபுல் சிக்கன் வச்சு அறுபது ரியாலு, அப்புறம் ஒரு நாலு பேர் ஒரு சகானுக்கு சாப்பிடணும் அப்படின்னா தொண்ணூறு ரியாலு. இது இல்லாமல் அடுத்த கேட்டகரி ஒன்று இருக்குது நூற்றி இருபது ரியாலு. ஸோ இதில் நாங்கள் எது சொல்கிறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தோம். நாங்கள் அப்படியே எங்களோட டீம் வந்து ஒரு பத்து பேர். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு சகானு தொண்ணூறு ரியால் ஒரு சஹானோட ரேட்டு தொண்ணூறு ரியாலு ஒரு சாப்பாடு சொல்லியிருக்கோம். வந்த பிறகு தான் அது எப்படி இருக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அஞ்சு அஞ்சு பேர் ரெண்டு சகானில் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ட்ராவல்குள்ளே இருக்கிறதுனால எங்களால் நிறையாவும் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் வேண்டாம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து அடுத்து கிளம்பணும் அப்படின்னா இன்ஷால்லா இஷா தொழுகைக்கு எங்கேயாச்சும் soudi உள்ள ஒரு ஏரியாவில் போய் நிப்பாட்டிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்து கிளம்பணும் அப்படின்னா மார்னிங் மக்காவுக்கு போவோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் இன்ஷால்லா. இங்கே இருக்கோம்.
ஒரு ரியால்
வீடியோ ரெக்கார்ட் எடுத்துக்கப்பா. ஒரு ரியால் கொடுங்க.
ஒரு ரியால் தரணுமா?
உங்களுக்கு ரெண்டு ரியால் நான் தரணுமா? நான் எங்க போவேன் சில்லறைக்கு? இப்ப கட்டுவாங்க
ஸோ சாப்பாடு வந்தோடனே கண்டினியூ பண்ணுறேன். எல்லாரும் சாப்பாடு உட்காந்துட்டோம். ரெண்டு சஹானு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஒருத்தா குழம்பு இல்லைன்னா அவனை கூப்பிட்டு குழம்புன்னு கேட்டால் குழம்பு கொடுப்பான்.
குழம்பு இல்லை, ஒருத்தாலாம் கேட்கக்கூடாது. பசிக்கு சாப்பாடு அவ்வளோ என்னன்னு தெரியல, உரப்பாங்கன்னு பார்த்துக்க.
ஸோ பிஸ்மில்லா.
ஜே அந்த இதெல்லாம் கொடுக்கலையா? சேலடு சேலடு தக்கூசு.
தக்குசா இங்கெல்லாம் எல்லாம் இருக்கான்னு தெரியலையே, தனிமாடு சொல்ல. ஸோ இதுதான் ரைஸு, பேர் மஜிபூசுன்னு நினைக்கிறேன்.
டாக்டர் அதுக்கு ரெண்டு பெருசு வாங்குவேன், பெருசு கொடுக்க மாட்டானு உங்களுக்கு.
ஒயிட் ரைஸ் தான் கோழி வச்சிருக்கு. பசிக்கு அப்படியே சாப்பிட்டு போக வேண்டியதுதான். ஸோ டைனிங் வேற மாதிரி இருக்கு இங்கே, புதுசாக இப்போ தான் பார்க்குறேன் இந்த மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக சாப்பிட்டுட்டோம் மதிய லஞ்சை அஞ்சு மணிக்கு. வேற என்ன பண்ணுறதுங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ட்ராவலில் வந்தோம் அப்படின்னா சாப்பாடெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ்னு சாப்பாட்டை முடிச்சாச்சு. இனிமேல் கிளம்பணும் அப்படின்னா டேரெக்டாக கோயிங் தான். சாப்பிட்டீங்களா? எப்படி இரு எப்படி இருந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் யா ரப். மஸ்பூத்தா இருந்துச்சு.
அது இல்லை மசுபூத்து இல்லை இப்போ அது
அது நான் சொன்னது மஸ்பூத்னாக்க நல்லா இருந்துச்சுன்னு அர்த்தம்.
அப்படியா? Right right.
ஐயா
செருப்பு அங்கே போட்டீங்க ஐயா, தேடுங்க ஐயா.
இப்ப பக்கால போறீங்க.
ஆக்சுவலாக இந்த இடம் வந்து சவுதியோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்னால் அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருப்போம் பார்டர்லேருந்து. ஸோ இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பாலைவனம் தான். ரோடு ரெண்டு சைடுமே பாலைவனம், நடுவில் ஒரு ரெண்டு ரோடு போகுது, ஒரு சைடு போகிறதுக்கும் ஒரு சைடு வரத்துக்கும். இது நம்ம வந்த பஸ்ஸு. அண்ட் then இப்போ சாப்பிட்ட மத்தாம், அதாவது ஹோட்டல். இதை தாண்டி அங்கே போனோம் அப்படின்னா பொட்டி கடைலாம் இருக்குது. அங்கே போய் வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கலாம், ஏன்னா பஸ்ஸில் வாட்டர் பாட்டில் இல்லை. ஸோ அதுக்கப்புறமா வேறு ஒன்றும் கிடையாது. போக போக இருட்டிடும். நான் நாளைக்கு மார்னிங் கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லை அடுத்த வீடியோவாக கண்டினியூ பண்ண முடிஞ்சா அடுத்த ஒரு வீடியோவாக கண்டினியூ பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் then umra போகணுன்னு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் இருந்தாங்களே, அவங்க மட்டும் கிடையாது, பஸ்ஸில் ஒரு முப்பத்தி ஒரு பேர் வந்திருக்கோம். அதில் இவர் பேரும் என் பேர் தான் தாரிக் தான்.
உங்க நேம் என்ன?
என் பேர் இர்ஃபானுல்லா, லால்பேட்டை.
ஆ, லால்பேட்டை. நீங்கள்?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். ஸோ இந்த மாதிரி பஸ்ஸில் டோட்டல் தமிழ்நாடே உள்ளதான் இருக்குது. எல்லாரும் அப்படி தான் கலந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக umra செய்கிறதுக்காக போயிட்டுருக்குறோம். அவங்க போயிட்டாங்க. ஸோ நம்ம போய் எதுவும் வேணும் அப்படின்னா ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட்டு இதில் போயிட்டு வாட்டர் பாட்டில் என்ன எடுத்துக்கலாம். இல்லை இது வேணும்னா எடுத்துக்கலாம். ஏன்னா பஸ்ஸில் வந்து நமக்கு தண்ணி குடிக்க தண்ணி பாட்டிலே இல்லைங்க. அண்ட் then சாப்பிடவும் எதுவுமே இல்லை. சும்மா ஏதாச்சும் அள்ளி போடுவோம். இங்கே வாட்டர் பாட்டிலே காணோம். எது எதெல்லாம் இருக்குது, ஜூஸ் பாட்டிலெல்லாம் இருக்குது, வாட்டர் பாட்டில் காணுமே. நான் அந்த லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஏதாச்சும் நமக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இதுக்கு மேலே வண்டி எங்கேயும் நிற்காதுல்ல, ஸோ போயிட்டே இருக்கும். இது இதை எடுத்துக்குவோம், ஏன்னா இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பஸ்ஸில் தண்ணி யாரும் கேட்டாங்கன்னா குடிக்க, அப்படி இல்லை அப்படின்னா பெரிய பாட்டிலாக ரெண்டு எடுத்துக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா இதை தூக்கி குடிக்க சிரமமாக இருக்கும். இல்லை இது ஒன்றே பெட்டர். Okay done. இந்த எவ்வளோன்னு கேட்டுட்டு வாங்கிப்போம். ஸோ இங்கே ஜம்ஜம் தண்ணியே சேல் பண்ணுறாங்கங்க. இதெல்லாம் ஜம்ஜம் வாட்டர் தான். ஸோ நம்ம அங்கே போகிறோம் இல்லையா, அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அங்கே போயிட்டு பார்ப்போம். ஆ அதே எல்லாத்தையும் பில்லை போட்டாச்சு. சவு இருபது என்ன ஒயரா வாங்கி எல்லாம் வாங்கிட்டு கிளம்புறோம்.
எல்லாம் எடுத்துட்டீங்களா?
தலைவரே என்னென்ன வாங்குனீங்க?
அல்லாஹ் அக்பர்.
சொல்லிடுங்க. நாங்க
சிப்ஸு, கேக்கு, செவன் டேஸு அப்படின்னு நினைச்சோம் வாங்கலான்ட்டு, அப்புறம் வேணான்னு.
ஆ ஆ செவன் டேஸா? ஆ செவன் டேஸ்னா என்ன, ஏழு நாள் தானே போகிறோம் இப்போ.
செவன் டேஸ்னாக்கா இது சம்மூனு.
சம்முனா இப்போ வண்டியை பெட்ரோல் போட போயிருக்கா?
ஆ டீசல் போடாது, பெட்ரோல் போடாது, டீசல்.
வண்டிக்கு பஞ்சின்
பெஞ்சின் இல்ல, டீசல். பெஞ்சின்னா பெட்ரோல்.
டீசல், அது வந்து ஹிந்தி.
ஆ ஆ
சரி, டீசல் ஹிந்தி. அப்ப அரபில அரபி ஹிந்தியில தான் டீசல், இங்கிலீஷ்ல சொன்னா டீசல்.
ஹிந்தி இல்ல, அரபி.
ஏ நம்ம ஹிந்தியில சொல்றோம்னா டீசல், நம்ம தமிழ்ல நம்ம இங்கிலீஷ் சொல்றோம் டீசல்.
சரி,
அப்ப அரபியில என்ன சொல்லுவாங்க மாடுவோம்?
தமிழ்ல என்ன சொல்றீங்க?
அதுவும் டி ச இல்னு போட்டிருக்கோம். சரி சொல்லுங்க, தமிழ்ல என்னன்னு சொல்லுவோம்?
தமிழ்ல கச்சா எண்ணெய்,
கச்சா எண்ணெய். சரி இப்ப அரபில
அரபில டீசல்.
டீசல்.
ஓ டீசல்.
அது இதான் மொழிங்கிறது வேற எங்கேயுமே கிடையாது, நாக்கில தான் இருக்கு.
எங்கேயுமே இல்ல, நாக்கில தான்.
டீசல்னீங்கன்னா அது ஹிந்தி, டீசல்னா இங்கிலீஷு, அரபில என்ன
அரபில டீசல்.
கொஞ்சம் நாக்கு அப்படியே உள்ள மடக்கி சொன்னீங்கன்னா இதா. சரி இந்த சுலைமானியை பிடிச்சிட்டு நாங்க வண்டி ஏறுறோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போக போக கண்டினியூ பண்றோம்.